வணக்கம் மக்களே, இந்த ரெண்டு வீரர்கள் ஃபார்ம்ல இருக்கிறதால இந்த அணிதான் கப்பை வின் பண்ணுவாங்க அப்படின்னு தன்னோட ப்ரெடிக்ஷனை சொல்லிருக்காரு முன்னாள் கிரிக்கெட் வீரர் HARBAJAN சிங். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். IPL T20 cricket தொடர்ல இன்னைக்கு அகமதாபாத்ல உள்ள நரேந்திர மோடி மைதானத்துல நடைபெறும் ஆட்டத்துல புள்ளி பட்டியல்ல முதலிடத்துல ஆதிக்கம் செலுத்தும் குஜராத் டைட்டன்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்துட்ட லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியோட மோதுறாங்க. சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் டைட்டன்ஸ் அணி 12 ஆட்டங்கள்ல விளையாடி 9 வெற்றி 3 தோல்விகளோட 18 புள்ளிகளை குவிச்சு முதல் அணியா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிட்டாங்க. இருந்தாலும் அந்த அணி லீக் சுற்ற முதல் 2 இடங்களுக்குள்ள நிறைவு செய்யறதுல கவனம் செலுத்துவாங்க. ஏன்னா Royal Challengers Bengaluru, Punjab Kings அணிகள் தலா 17 புள்ளிகளோட 2 மற்றும் 3வது இடங்கள்ல இருக்காங்க. இந்த ரெண்டு அணிகளுக்கும் தலா 2 ஆட்டங்கள் மீதம் இருக்குது. குஜராத் அணியோட பேட்டிங்ல டாப் ஆர்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. 617 ரன்கள் குவிச்சிருக்கக்கூடிய சாய் சுதர்ஷன், 601 ரன்கள் குவிச்சிருக்கக்கூடிய சுப்மன் கில், 500 ரன்கள் எடுத்துள்ள ஜாஸ் பட்லர் இவங்கெல்லாம் அணியோட வெற்றியில பிரதான பங்கு வகிக்கிறாங்க. இவங்க டீமா ஒரு சதம் 16 அரை சதங்களை விளாசியிருக்காங்க. தொடர் முழுக்க இவங்க தொடர்ச்சியான செயல்திறனை வெளிப்படுத்தி ஆதிக்கம் செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. கடைசியா டெல்லி அணிக்கு எதிரான ஆட்டத்துல 200 ரன்கள் இலக்க விக்கெட் இழப்பே இல்லாம வெற்றிகரமா சேஸ் பண்ணி அசத்தி இருந்தாங்க குஜராத் அணி. அந்த ஆட்டத்துல சாய் சுதர்ஷன் சதமும் சுப்மன் கில் 93 ரன்களும் விளாசி இருந்தாங்க. இவங்க பலமில்லாத லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியோட பந்து வீச்சையும் பதம் பார்ப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. பந்து வீச்சிலையும் குஜராத் அணி பலத்தோட காணப்படுறாங்க. 21 விக்கெட்ஸ் வீழ்த்தி இருக்கக்கூடிய பிரசித் கிருஷ்ணா, தலா 15 விக்கெட்ஸை கைப்பற்றி இருக்கக்கூடிய முகமது சிராஜ், சாய் கிஷோர் இவங்கெல்லாம் எதிரணியோட பேட்ஸ்மேன்களுக்கு சவால் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட ரபாடா, ரஷித் கான் ஆகியோரும் பலம் சேர்ப்பவர்களா பார்க்கப்படுறாங்க. இந்த நிலையில HARBAJAN சிங் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, குஜராத் அணிதான் கப்பை வின் பண்ணுவாங்க. அந்த அணியில தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு, கூடவே கேப்டன் கில்லும் நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. எந்த ஒரு அணியில ரெண்டு ஓபனர்ஸும் ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்களோ அந்த டீம் கப்பை வின் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. இப்போ மும்பை அணியவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா rohit sharma ஒரு மேட்ச்ல அடிக்கிறாரு, ஒரு மேட்ச்ல சொதப்பிடுறாரு. ரியான் ரிகல்டன் ஒரு மேட்ச்ல ஆடுறாரு, ஒரு மேட்ச்ல சொதப்பிடுறாரு. ஓபனர்ஸ் கன்சிஸ்டன்ஸா ஆட மாட்டேங்கிறாங்க. ஆனா குஜராத் அணியில ரெண்டு ஓபனர்ஸும் அவ்வளவு சீக்கிரம் அவுட்டும் ஆக மாட்டேங்கிறாங்க. அது அவங்களுக்கு பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்படுது. அவங்களே அவுட் ஆனாலும் பின்னாடி அடிக்கிறதுக்கெல்லாம் வீரர்கள் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வாய்ப்பே தரமாட்டேங்கிறாங்க இந்த ரெண்டு பேரும். அதனால குஜராத் கப்பு வாங்க தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தன்னோட ப்ரெடிக்ஷனை தெரிவிச்சிருக்காரு HARBAJAN சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.